அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அருமை உறவுகளே, உலகத்தில் கஷ்டப்படாதவங்கன்னு யாருமே இல்லை, கவலை இல்லாதவங்கன்னு யாருமே இல்லை. ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கவலைகள் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யுது. கடன் வாங்க முடியலையேன்னு சில பேர்த்துக்கு கவலை, வாங்கின கடனை கொடுக்க முடியலையேன்னு சில பேர்த்துக்கு கவலை கவலை பிள்ளைகளை வச்சிருக்கமே எப்படியாவது கரை சேர்க்கணுமே அப்படின்னு சொல்லி சில பேர்த்துக்கு கவலை. கரை சேர்த்த இடத்துல அந்த பிள்ளைங்க படுற கஷ்டத்தை பார்த்து, சிரமத்தை பார்த்து அதை நினச்சி வருத்தப்படக்கூடிய பெற்றோர்கள், அதை நினச்சி சில பேர்த்துக்கு கவலை. வெளிநாட்டில் எப்படியாவது வாய்ப்பு கிடைச்சி நம்முடைய வாழ்க்கை தரம் முன்னேறியாதா அப்படின்னு சில பேர்த்துக்கு கவலை. இப்படி வந்து வெளிநாட்டில் படாத பாடு படுறோமே, குடும்பம், மனைவி, மக்கள், சொந்த பந்தம், நட்பெல்லாம் பிரிஞ்சு இவ்வளவு தூரம் வலியோடும் வேதனையோடும் நம்முடைய நாட்கள் நகர்ந்துக்கிட்டு இருக்கிற, பார்த்த வேலையாவது நல்ல வேலையாக கிடைச்சதா, இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினச்சி சில பேர்த்துக்கு கவலை. தொழில் தொடங்க முடியலையேன்னு சில பேர்த்துக்கு கவலை. தொழு தொடங்கிய தொழிலை எப்படி வெற்றிகரமாக கொண்டு போகிறது, யார்ட்டையும் ஏமாந்துடாம யாராலும் மோசடி செய்யப்பட்டுறாம எப்படி நகர்த்தி கொண்டு போகிறது அப்படின்னு சில பேர்த்துக்கு கவலை. இப்படி ஒவ்வொருத்தவருடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி கவலை, கஷ்டம், சிரமம், நெருக்கடி இருக்கத்தான் செய்யுது இல்லையா? இந்த நெருக்கடிகளும் சிரமமும் கவலையும் நம்மை விட்டு தீர வேண்டும். எல்லாரும் தேடுகிறோம், எந்த வழி, என்ன செஞ்சால் எங்கள் கவலை தீரும், என்ன செஞ்சால் எங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மறுபடியும் வரும், என்ன செஞ்சால் நாங்கள் இழந்ததையெல்லாம் மறுபடியும் பெற முடியும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் தேடுறோம். சொல்லப்போனால் இதற்காக வேண்டி ஒரு பெரும் தொகையை செலவு செய்து அதற்கான சில வகுப்புகளெல்லாம் கூட பங்கு பங்கெடுக்கக்கூடிய நபர்களை நம்ம பார்க்கத்தான் செய்கிறோம். ஒரே ஒரு விஷயம், ரொம்ப எளிமையான விஷயம், மார்க்கம் கற்றுத்தருது, இஸ்லாம் கற்றுத்தருது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக எவ்வளவு பெரிய கவலையானாலும் சரி, எவ்வளவு பெரிய மன அழுத்தமானாலும் சரி, எவ்வளவு பெரிய மன அயர்வானாலும் சரி, அதையெல்லாம் நீங்கி போகும். நமக்கு வந்து சேர வேண்டியது, நம்மை விட்டு தவறி போனது எல்லாம் நம்மை நிச்சயம் வந்தடையும். என்ன அது அன்பர்களே? அதற்கு முன்னால் ஒரு செய்தியை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். உலகத்தை அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய நோய்களில் முக்கியமானது மன அழுத்தம் என்று சொல்லக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு. அதனால் இன்னைக்கு பல இழப்புகள், பல்வேறு விதமான நோய்கள், பல்வேறு விதமான நெருக்கடிகள் இல்லையா? இதய நோய் வருவதற்கு மூலதனமான முக்கிய காரணமாக ஸ்ட்ரெஸ்ஸை சொல்கிறாங்க மருத்துவர்கள். அப்போ இதையெல்லாம் நம்ம விட்டு நகரணும், நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கணும், நம்மளுடைய கவலை கஷ்டமெல்லாம் தீரணும். என்ன வழி? இஸ்லாம் அழகான ஒரு வழி சொல்கிறது. உங்களுக்கென்று பிரத்யேகமாக யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக செய்யக்கூடிய அமல் என்று சிலதை வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கும் உங்க படைச்ச இறைவனுக்கு மட்டும்தான் தெரியணும். அதை தாண்டி சொல்லப்போனால் உங்கள் கணவனுக்கு கூட தெரியக்கூடாது, உங்கள் மனைவிக்கு கூட தெரியக்கூடாது, உங்கள் குடும்பத்தார்களுக்கு கூட தெரியக்கூடாது. உங்களை படைச்சவனுக்கு மட்டும்தான் தெரியணும். அப்படி ஏதாவது ஒரு சில நல்ல அமல்களை நல்ல காரியங்களை உங்களுக்கு நீங்களே சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த காரியம் நிச்சயம் உங்கள் கவலையையும் கஷ்டத்தையும் சிரமத்தையும் நெருக்கடிகளையும் போக்கும். இது நான் சொல்லக்கூடிய வெற்று வார்த்தைகள் அல்ல, அல்லது ஏதாவது ஒன்றை சொல்லி பார்வையாளரை ஈர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்லப்படக்கூடியதும் அல்ல. குர்ஆனும் ஹதீஸும் நிரூபிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் இது. நமக்கு தெரியலாம், முன்னாள் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? மூணு பேர் சேர்ந்து ஒரு குகைக்கு போனாங்க. திடீர்னு அந்த குகையினுடைய கதவு மூடிக்கிச்சு. அந்த மூடப்பட்ட கதவுலேருந்து குகையிலிருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் யோசிக்கிறாங்க. அந்த யோசிப்பின் முடிவில் அவர்களுக்கு கிடைத்த தீர்வு என்னன்னா, நம்ம வாழ்க்கையில நமக்காக வேண்டி அல்லாஹ்வை பயந்து இஹ்லாஸா தூய்மையான மனதோடு செய்த ஏதாவது சில அமல்கள் இருந்தால் அதை சொல்லி அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்போம். இந்த கஷ்டத்தை, இந்த நெருக்கடியை, இந்த இந்த அகப்பட்டு கிடக்கக்கூடிய இந்த நிலையிலிருந்து அல்லாஹ் நம்மளை வந்து மீட்டெடுப்பான், நமக்கு விடுதலை கொடுப்பான் அப்படின்னு சொல்லி அவங்க மூணு பேரும் பேசிக்கிறாங்க. பேசி முடிச்சுட்டு அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துவா செஞ்சாங்க. அதில் என்ன முக்கியமான விஷயம்னா, அந்த விஷயம் அவர்களுக்கும் அவர்களுடைய இறைவனுக்கும் மட்டும்தான் தெரியும். நான் இப்படி செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு யார்கிட்டையுமே அவங்க சொல்றது இல்லை. இன்னும் இன்னைக்கு நம்மளை நம்ம நிறைய பேர் பார்க்க முடியுது, நம்ம எப்பொழுதுமே தஹஜ்ஜத் தொழுகையை விடுறதே இல்லைங்க அப்படின்னு பேசிக்கிறோம். போச்சு, அவங்க இத்தனை வருடங்களாக செய்ததெல்லாம் வீணாய் போய்விடும் இல்லையா? எங்கே போனாலும் சரி நான் ஜமாத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுவேன் என்று ஒரு நாலு பேருக்கு மத்தியிலே வைத்து பேசுவது. நம்ம எல்லாருக்கும் வருஷா வருஷம் இப்படி இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் என்று செய்ததை சொல்லி காட்டி அதன் மூலம் மக்களுடைய புகழையும் அங்கீகாரத்தையும் வாங்குவதற்கென்று சில பேர் நியமிக்கப்பட்டதை போன்றே நடந்து கொள்வார்கள். அது நமக்கு இப்போ தேவையில்லை. நாம் செய்யக்கூடிய செயல் நம்முடைய கஷ்டத்தை விட்டு நம்மை காப்பாற்ற வேண்டும் என்றால், நம் நெருக்கடிகளிலிருந்து நம்மை மீட்டெடுக்க வேண்டும் என்றால், நமக்கும் படைத்தவனுக்கும் மட்டும்தான் அது தெரிய வேண்டும். அந்த மூவரும் ஒவ்வொரு துவா செய்தார்கள். இறைவா, எனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தது, ஒரு பெண்ணோடு தனிமையில் இருப்பதற்கு நெருங்கி போய்விட்டேன், அந்த பெண்ணோடு நான் இணையலாம் என்று நினைத்து விட்டேன். அந்த நேரத்தில் அந்த பெண் சொன்ன வார்த்தை என்னை அச்சப்படுத்தியது, குலை நடங்க செய்தது. அல்லாவை பயந்துக்கோ என்று சொன்னாங்க. உடனே விட்டுட்டு எந்திரிச்சு ஓடி போயிட்டேன். இப்படி ஒரு ஒருவர் சொன்னார். இன்னொருவர் சொன்னால், என்னிடத்திலே ஒருத்தர் வேலை பார்த்தார், அவருக்கு நான் ஒரு நாள் கூலி கொடுக்கவில்லை, அவருக்கு நான் ஒரு நாள் சம்பளம் கொடுக்கவில்லை. சரி, வாங்காம போயிட்டது அவருடைய தவறாச்சு, நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நான் விடலை. அந்த கூலியை அப்படி வச்சேன். மறுநாள் என்ன செய்தேன் என்றால், அந்த சம்பளத்தை வைத்து ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கினேன். அதை அப்படி ஒன்று இரண்டாக, ரெண்டு மூன்றாக, அப்படி ஒரு பெரிய மந்தையாகவே ஆகிவிட்டது.
ஒரு நாள் அந்த சம்பளத்தை விட்டு போனவர் என்கிட்ட வந்து கேட்டார், ஒரு நாள் நான் உங்கள்கிட்ட வேலை பார்த்து சம்பளம் வாங்காமல் போயிட்டேனே, எனக்கு நீங்கள் கொடுங்களேன் என் சம்பளத்தை என்று கேட்டார். நான் சொன்னேன், உன் சம்பளம் தானப்பா, அதோ நிற்கிது பாரு ஆட்டு மந்தை, அது எல்லாம் உன்னுடைய சம்பளம் தான், என்னை கேலி பண்ணாதீங்க, ஒரு நாள் தானே உங்கள்ட்ட நான் சம்பளம் வாங்கலை, இவ்வளோ பெரிய ஆட்டு மந்தையை காட்டுறீங்க அப்படின்னு சொல்லி அவர் என்கிட்ட கேட்டார். நான் விவரத்தை சொன்னேன், இதுதான் கதை அப்படின்னு சொல்லி. அவர் சந்தோஷமாக மொத்த ஆட்டையும் ஓட்டிட்டு போயிட்டார். இது ரெண்டாவது ரெண்டாவது நபர் செய்த ரகசியமான செயல். மூணாவது ஒருவர் சொன்னார், எங்கள் அம்மா அப்பா எனக்கு இருக்கிறாங்க, எப்பொழுதுமே நான் எந்த ஊருக்கு போயிட்டு எந்த வேலையை முடிச்சுட்டு வந்தாலும் முதல்ல நான் வந்து எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு பால் கொடுத்து அவங்க வயிறு நிறைஞ்ச பின்னாடி தான் நானும் சாப்பிடுவோம், என்னுடைய குடும்பமும் சாப்பிடுவோம், நான் பெத்த பிள்ளைகளும் சாப்பிடுவாங்க. அம்மா அப்பா சாப்பிட்றதுக்கு முன்னாடி நாங்கள் யாரும் சாப்பிட்றதே இல்லை. இதை என்னுடைய வழக்கமாகவே நான் வச்சுருந்தேன். ஒரு நாள் தூரமாக போயிட்டேன், ஆட்டை மேய்ச்சிக்கிட்டே போயிட்டேன், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு திரும்பி வர்றதுக்கு. வந்து பார்த்தா அம்மா அப்பா தூங்கி போட்டாங்க. ஆனாலும் கொண்டு வந்த அந்த பால் என் பிள்ளைங்கெல்லாம் அழுகுதுங்க பசியில், என் மனைவிலாம் ரொம்ப ஏக்கத்தோடு ஆவலோடு இருக்கிறாங்க. ஆனாலும் என் மனசு சொல்லிச்சு, அப்பா அம்மா கொடுக்காம நம்ம சாப்பிட வேண்டாம்னு சொல்லி நான் வெயிட் பண்ணேன். அவங்க பக்கத்துலேயே நின்னேன். அவங்கள எழுப்புறதுக்கும் எனக்கு மனசு இல்லை, ஆனால் அவங்களுக்கு கொடுக்காம குடிக்கிறதுக்கும் எனக்கு மனசு இல்லை. அவங்களா கண் விழிச்சாங்க, அவங்கள்ட்ட கொடுத்தேன், அவங்க கொடுத்து குடித்தாங்க. குடித்த பின்னாடி என் பிள்ளைகளுக்கும் என் மனைவி மக்களுக்கும் கொடுத்தேன். இந்த மாதிரி மூன்று நபர்களும் மூன்று விதமான செயலை ஒவ்வொன்றாக சொல்ல அடைக்கப்பட்ட அந்த பாறையின் கதவு ஒவ்வொன்றாக கொஞ்சம் கொஞ்சமாக அது அப்படியே திறந்தது. கடைசியில் அவர்கள் அங்கிருந்து வெளியே வந்தார்கள். இந்த கதையிலிருந்து, இந்த வரலாற்றிலிருந்து நமக்கான பாடம் என்னன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்தும் சரி, இஸ்லாம் நமக்கு காட்டக்கூடிய முக்கியமான விஷயங்களும் சரி, சிரமங்கள் கஷ்டங்கள் நெருக்கடிகள் இருக்கும் பொழுது அங்கே போய் கேட்கலாமா, இங்கே போய் தீர்வை பார்க்கலாமா, இங்கே போய் இதற்கான சொல்யூஷன் என்னன்னு தேடலாமா என்று யோசிப்பதற்கு முன்னால் நமக்கென்று சில ரகசிய அமல்களை வைத்துக்கொண்டு, அது நமக்கும் படைத்தவனுக்கு மட்டும்தான் தெரிய வேண்டும், அதை தாண்டி வேறு யாருக்கும் தெரியக்கூடாது. நான் சொன்னேனே, மனைவிக்கு கூட தெரியக்கூடாது, கணவனுக்கு கூட தெரியக்கூடாது, பெத்த பிள்ளைகளுக்கு கூட தெரியக்கூடாது, நம்மளை சுற்றி இருக்கவங்க யாருக்கும் தெரியக்கூடாது. அந்த செயலை வைத்து அல்லாவிடத்தில், இறைவா நான் இப்படி ஒரு நெருக்கடியில் மாட்டிக்கொண்டேன், இப்படி ஒரு கஷ்டத்தில் மாட்டிக்கொண்டேன், என்னை எப்படியாவது நீ இதிலேருந்து காப்பாற்றி கொடு என்று கேட்டால் நிச்சயம் நம்முடைய நெருக்கடிகள் நீங்கும். இது ஹதீஸ் நிரூபிக்கக்கூடிய முக்கியமான விஷயம். வல்ல அல்லாஹ் பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. இன்னொரு முக்கியமான விஷயத்தோடு அடுத்த ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாம், அஸ்ஸலாமு அலைக்கும்.